இந்த உறவு இல்லைன்னா கூட ரஜினியோட மிக தீவிரமான ஒரு ரசிகர் தனுஷ். ஏற்கனவே வந்து தனுஷோட அப்பா கஸ்தூரிராஜா வந்து சொல்லியிருந்தார், மீடியாக்கள் நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் எதுவும் இதுக்கு இதுக்காக நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுக்காதீங்க, கவலைப்படாதீங்க, விரும்பினா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வற்புறுத்தி பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு சிந்தனை கொண்டவர் ரஜினி. ஒரு நல்ல படம் இப்போ லால் சலாம் வந்து ரஜினிகாந்தோட ஒரு முத்திரை இருக்கிற ஒரு படம். கலை க பல காட்சிகள் அதை பார்க்கும்போது வந்து நமக்கே கூஸ் பம்பாக இருக்குது. உண்மையிலே அந்த படம் பொங்கலுக்கு வந்திருந்தால் பெரிய வேட்டையை அள்ளி இருக்கும் அப்படின்னு தோணுது.
சார் வணக்கம்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில் ராம ஜென்ம பூமி நிகழ்வுக்காக திரு ரஜினிகாந்த் அவர்கள் சென்றிருந்தார். கூடவே பார்க்க போனால் நடிகர் தனுஷ் அவர்கள் கூட சென்றிருக்காரு. அங்கே வந்து நிறைய மீட் பண்ணி ரஜினிகாந்த் அவர்களும் தனுஷ் அவர்களும் பேசியதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இப்போ வந்து திரும்பவும் வந்து இந்த இணையத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஆக்சுவலாக ரஜினியோட மிகப்பெரிய ரசிகர் தனுஷ். அது வந்து பல பேருக்கு தெரியுது. அவரை மாமனார் மருமகன் அந்த கோணத்தில் தான் பலரும் பார்க்குறாங்க. இந்த உறவு இல்லைன்னா கூட ரஜினியோட மிக தீவிரமான ஒரு ரசிகர் தனுஷ். நீங்கள் காலா படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் பார்த்துருக்கலாம். தனுஷ் வந்து ரஜினியை பற்றி பேசும்போது அவர் முகத்தில் தெரிஞ்ச அந்த பெருமிதமோ சந்தோஷமோ, ரஜினி திரும்ப முதலுக்கு வந்து பேசுகிறாரு, அப்போ இந்த மாதிரி ஒரு புள்ள கிடைக்கிறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார் ரஜினி. அந்தளவுக்கு ரஜினி மனதில் வந்து ரொம்ப இடம் பெற்ற ஒரு ஒரு மனிதர் தான் தனுஷ். அதனால் இந்த மாமனார் மருமகன் இதை தாண்டி வந்து அவங்களுக்குள்ள வந்து இன்னும் கூட அந்த பாசம் வந்து இருக்குது. அதை நீங்கள் சமீபத்தில் கலைஞர் நூறு நிகழ்ச்சியில் பார்த்துருக்கலாம். அங்கே தனுஷ் வந்தார் அந்த நிகழ்ச்சிக்கு, ரஜினி சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில் ரஜினியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்ற அந்த காட்சியை பலரும் பார்க்க தவறிட்டாங்க போல இருக்குது. ரஜினி காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார் தனுஷ் அந்த மேடையில். அதே போல தான் இப்போ வந்து இந்த ராம ஜென்ம பூமி அந்த இதுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே அழைப்பு இருந்தது. ஒன்றா தான் வந்து அவங்க போனாங்க. அங்கே வந்து அவங்க இருவரும் சந்திச்சுக்கிட்டாங்க. எப்பயும் போல தான் அது ரொம்ப இயல்பான இணக்கமான ஒரு உறவு அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் அவங்க எப்போ வேணால் சேருவாங்க, அது வந்து யாரும் கணிக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து தனுஷோட அப்பா கஸ்தூரிராஜா வந்து சொல்லியிருந்தார், மீடியாக்கள் நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் எதுவும் இதுக்கு இதுக்காக நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுக்காதீங்க, கவலைப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தற்காலிகமாக பிரிஞ்சிருக்காங்க, எப்போ வேணால் அவங்க ஒன்றா சேருவாங்க, ஒன்றா இருப்பாங்க, குழந்தைங்க எப்பவுமே வந்து ரெண்டு பேர் கூட தான் இருக்காங்க, அதனால் வந்து இது ஒரு சின்ன தற்காலிக பிரிவு தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது நிஜமாகறதுக்கான வாய்ப்பாக கூட அது வந்து நடக்கலாம். இருவரும் எப்போ இணைந்தாலும் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
சார், இவ்வளோ விஷயம் நடக்கும்போது திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் சேர்த்து வைக்க வந்து எந்த விதமான ஸ்டெப்ஸும் எடுக்க முடியல? ரஜினிகாந்த் வந்து எடுக்காமல் இருக்காருன்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை ஒரு அமைதியான ஒரு விஷயமே தோன்றுது.
இல்லை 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 ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய உணர்வையும் அவர் ரொம்ப மதிப்பார். அதுதான் மனிதனுடைய முக்கியமான பண்பு. அதாங்க, ஒருத்தன் என்ன நினைக்கிறான், ஒருத்தனுடைய நினை எண்ணம் என்ன, அதை மதிக்கணும். அதை மதித்து வந்து அமைதியை விட்டுறணும். ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய மகளும் சரி மருமகனும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் கூடி பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேரும் குழந்தைங்க இல்லை.
ஸோ அவங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை தான் அவங்க முடிவாக எடுத்திருக்காங்க. என்னைக்கு வந்து இதுலேருந்து அவங்க மாறுறாங்களோ அப்போ மாறிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு நினைப்பில் அவர் அமைதியாக இருக்கார். யாரையுமே வற்புறுத்தி ஒரு விஷயத்தை செய்ய வைக்க முடியாது. அவர் ஒரு பல நிறைய இடத்துல மேடைகளை சொல்லுவார். அதாவது வற்புறுத்தி ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். விரும்பினா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வற்புறுத்தி பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு சிந்தனை கொண்டவர் ரஜினி. அதனால் மகன் மருமகளாகவே இருந்தாலும் அவர்களுடைய தனிப்பட்ட முடிவுகளுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்குறார். நீங்கள் இதை அப்படித்தான் பார்க்கணும்.
சார், சமீபத்தில் லால் சலாமுடைய இசை வெளியீட்டு விழா வந்து நடைபெற்றது. இந்த படத்தை வந்து பொங்கலுக்கு வெளியிட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோன்றியிருக்கா?
உண்மைதான். ஏன்னா பொங்கலுக்கு வெயிட்டான படங்கள், இப்போ த கேப்டன் மில்லர் நல்ல படம், நல்லா ரிலீஸ் ஆனால் கூட நல்ல டஃப்பான ஒரு போட்டி தர்ற ஒரு படம் எதுவுமே வராமல் போயிடுச்சு அப்படிங்கிற உணர்வு தான் கடைசியில் எல்லாருக்கும் மிஞ்சிச்சு. ஏன்னா பொங்கலுக்கு பெரிய விடுமுறை, இப்போ வரைக்கும் விடுமுறை தொடருது, பொங்கல் விடுமுறைங்கிறது ஒரு நல்ல படம். இப்போ லால் சலாம் வந்து ரஜினிகாந்தோட ஒரு முத்திரை இருக்கிற ஒரு படம். கலை க பல காட்சிகள் அதை பார்க்கும்போது வந்து நமக்கே கூஸ் பம்பாக இருக்குது. உண்மையிலே அந்த படம் பொங்கலுக்கு வந்திருந்தால் பெரிய வேட்டையை அள்ளி இருக்கும் அப்படின்னு தோணுது. அது மிஸ் ஆகிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். எனிஹோ இந்த படம் பிப்ரவரி ஒம்போதில் சோலோவாக ரிலீஸ் ஆகுது. அப்போ வந்து இந்த குறையை தீர்த்துறோம் அப்படின்னு நம்பலாம்.
பிப்ரவரி ஒம்பது போகிற டேட்டில் இப்போ இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி கண்டினியூவாக நாலு நாள் ஹாலிடே வந்து அந்த டேட்டில் கூட அவங்க விட்டுருக்கலாமே சார், ஏன் ரொம்ப தள்ளி போட்டுட்டாங்க?
இல்லை, அப்படி தான் ஆக்சுவலாக வந்து ஜனவரி பதினாலு ரிலீஸு அப்படின்னு பிளான் பண்ணாங்க, அது முடியல. அப்புறம் ஜனவரி இருபத்தாறுக்கு தான் அந்த படம் போஸ்ட்போன் ஆகுதுன்னு சொன்னாங்க. அந்த ஜனவரி இருபத்தாறில் தங்கலான் வரும் அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது. ஸோ அப்பயும் தியேட்டர் கிளாஷ் வரும். அதனால் அவங்க ஒரே அடியாக அதை பிப்ரவரி ஒம்பதுக்கு தள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த டைமில் கிளாஷே கிடையாது, போட்டி இல்லை. அதனால் ஏன் போட்டி இல்லை, அப்போ இந்த போட்டியிலேருந்து போட்டி போட பயப்படுதா இந்த படம் அப்படின்னு ஒரு கேள்வி உடனே வரும். அப்படியும் ஒன்றும் இல்லை. ஏன்னா போட்டி இல்லாமல் ரிலீஸ் ஆனால் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கிடைக்கும், பெரிய வசூல் இருக்கும். அதுதான் ஒரே நோக்கம், வேற ஒன்றும் இல்லை.
சமீபத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் அயலான் திரைப்படத்தை பார்த்ததாக வந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் வந்து டிஃப்ரெண்ட்டான மூவிஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வந்து பாராட்டியதாக ஒரு செய்தி பரவுது சார், அது முற்றிலும் உண்மையாது?
எனக்கு உண்மையில் அப்படி ஒரு எந்த தகவலும் எனக்கு தெரியல. ஒருவேளை பார்த்துருக்கலாம். ஏன்னா ரஜினி வந்து புதிய முயற்சி, வித்தியாசமான படம், அல்லது அந்த படம் பற்றிய ஒரு டாக் இண்டஸ்ட்ரியில் இருக்குன்னா உடனடியாக தன் வீட்டில் உள்ள பிரத்யேக அரங்கில் உட்கார்ந்து அந்த படத்தை பார்த்துறது அவருடைய வழக்கம். இது வரைக்கும் வந்து எல்லா படத்தையும் அப்படி பார்த்துருக்காரு. பொங்கல் ரிலீஸாக வந்த இந்த இரண்டு மூன்று படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அந்த மூன்று படங்களில் வந்து அவர் கேப்டன் மில்லர் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதே போல் மிஷன் வந்து பார்த்துருக்காரு. இந்த படத்தை எப்போ பார்த்தார் அப்படின்னு நமக்கு தெரியல. பார்த்துருந்தா நிச்சயமாக பாராட்டியிருப்பார். ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முயற்சிகளை முதல்ல பாராட்டக்கூடிய நபர் அவர் தான். அதனால் வந்து பார்த்துருந்தா நிச்சயம் சிவகார்த்திகேயனுக்கு பாராட்டு மழை கிடச்சிருக்கும். விரைவில் வந்து அவங்க சந்திச்சு பே அந்த சந்தித்த படங்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இந்த ராம ஜென்ம பூமி நிகழ்வுக்காக திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. திரு தனுஷ் அவர்கள் கூட சென்றிருக்காரு.
ஆனால் வந்து அதே பேரும் புகழும் கொண்ட இன்னொரு தமிழ் நடிகரான திரு கமலஹாசன் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்களா? இல்லை அவர் வந்து ஒரு நாத்திகரை வந்து பேஸ் பண்ணிக்கிறதுனால அழைப்பு கொடுக்காம இருந்திருப்பாங்களா?
இல்லை இல்லை அவருக்கு அழைப்பு இல்லை, அவருக்கு அழைப்பு கொடுக்கல. ஏன்னா அவருடைய கொள்கை என்ன, அவருடைய பார்வை என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து அவருக்கு அழைப்புதல் வந்து தரப்படலை, அதனால் அவரும் போகலை.
சார், குறிப்பாக நாம் சினிமாவை தொடர்ந்து அதை மீறி எந்த கேள்வியும் நம்ம கேட்டு முன்வைத்ததில்லை. ஆனால் இப்போ என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து நிறைய இந்த நடிகர்கள் சம்பந்த அந்த திரையுலக சம்பந்தப்பட்டவர்கள் இந்த ஒரு கட்சி, குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவாக செயல்படுறாங்களே, இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக சினிமா துறை மட்டும் இல்லை, கலைத்துறை, கலைத்துறைன்னா சினிமா மட்டும் இல்லை, அதில் பல்வேறு நாடகத்துறை, எழுத்தாளர் அப்படி நிறைய சேரும். அதில் இப்படி இந்த கலைத்துறையை சார்ந்த முக்கியமானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஆளும் கட்சி அல்லது யார் அப்போ ஆட்சியில் இருக்காங்களோ அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வதை போன்ற ஒரு தோற்றம் இருப்பது உண்மைதான். அது இப்போ பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கிறாங்கன்னா தவறாமல் போய் கலந்துப்பாங்க. ஏன்னா ஆட்சியில் இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்க நம்ம மதித்து கூப்பிடுறாங்க, நம்ம போகிறது தான் முறை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது ஒரு வகை. இன்னொன்று, அந்த குறிப்பிட்ட கட்சி சார்பு நிலை எடுத்து போகிறது ஒரு வகை. இங்கே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது ரஜினிகாந்த்னே வச்சுக்கோங்களேன், ரஜினிகாந்த் வந்து எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு சாதகமாக போயிடுவாருன்னு ஒரு விமர்சனம் இருக்குது. ஆனால் அது உண்மை அல்ல. அவர் வந்து தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக அதிமுக இருக்கும்போது அதை எதிர்த்து தான் வந்து அவர் நின்னார். அவர் வந்து அவங்களுக்கு சாதகமாக போயிடல. அதே போல் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதுக்கு எதிராக ஏ ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு இப்போ மேடையில் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதனால் ஆட்சிக்கு அணுகு அனுசரணையாக போகணும் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு உடன்பாடு இருந்தால் போவார், இல்லைன்னா போக மாட்டார். ஸோ ரஜினிகாந்த் இந்த ஒரு ரகம். மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இப்போ இந்த குஷ்பு அல்லது கஸ்தூரி ராஜா அல்லது கங்கை அமரன், நிறைய பேர் இந்த மாதிரியானவர்களெல்லாம் தானாக முன் வந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதாவது பாஜக திரையுலகை சார்ந்த பிரபலங்கள் தங்களோட இருந்தால் தங்களுக்கு ஒரு கூடுதல் கவர்ச்சி கிடைக்கும், ஓட்டு கிடைக்கும், மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேரலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு இவங்களெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வராங்க. அப்படி ஒரு வலை வீசும்போது இவங்கெல்லாம் தானாக ஓடி வந்து அந்த வலையில் சிக்கிக்கிற ஒரு நபர்களாக வந்து இருக்காங்க இந்த இவர்கள்லாம். இந்த இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த பாஜக ஆட்சியிலிருந்து இந்த பத்தாண்டு காலத்தில் தமிழ் சினிமாவில் முக்கியமான பிரபலங்கள், முக்கியமான நடிகர்கள், முக்கியமான தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள் இப்படி பல பேரை தங்களுடைய வலைக்குள்ளே அவங்க இழுத்துருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா பத்து வருஷம் ஆட்சியில் இருக்காங்க, அவங்க கூப்பிட்டா அல்லது அவங்க கட்சியில் சேர்ந்தால் நமக்கு ஒரு ஆதாயம் அப்படின்னும் போது அதை முன்வைத்து வந்து சேர்ந்து அவர்களுக்காக வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கூட்டமாக வந்து அவங்க மாறி இருக்காங்க. அது எப்பயும் இல்லாத அளவுக்கு இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது தான் ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது.
சார், உங்கள் விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.